எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகள் பார்ப்போம். பிப்ரவரி மாதம் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உத்தராயணம் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் திருதி யோகம். இன்றைய கரணம் காலை பதினொன்று பதினொன்று வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். இன்றைய நாள் மகர ராசிக்கு சந்திராஷ்டம ராசி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன், கும்பத்தில் சூரியன் சனி புதன், மீனத்தில் சுக்கிரன் ராகு. அமைப்பு கொஞ்சம் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மாறிக்கிட்டே வர கிரக நிலவரங்கள் அப்படி இருக்கு. ஏன்னா வந்து ஒரு பக்கமே அனைத்து கிரகங்களும் இருக்கிற மாதிரி கும்பம் தொடங்கி மிதுனத்தோட முடியுது, சந்திரன் மட்டும் ஒரு பக்கம். ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தான். என்னென்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்னைக்கு. அப்புறம் இந்த சனிக்கிழமை சொல்லியிருக்கிறோம். சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு விசேஷம். இப்போ சனியின் தாக்கத்தை எப்படி குறைப்பது? சனி தசை, சனி புத்தி, எந்த திசை நடந்தாலும் சனி புத்தி நடக்கும்போது அதோட வேலையை செய்யும். அதுபோல ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி நடக்கின்ற நட்சத்திரக்காரர்கள், ராசிக்காரர்கள் அதை எப்படி எளிமையாக சரி செய்து கொள்வது என்றதை பார்ப்போம். மிக எளிமையான ஒரு விஷயம், மாதம் ஒரு முறை சிவாலயத்திற்கு சென்று தங்கள் வயதிற்கு ஏற்ற அளவில் ஒரு முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வயதுக்கு அளவில், இல்லை பத்து, ஏதோ ஒரு அளவில் இருக்கு, அந்த அளவில் அந்த எண்ணிக்கையில வயதின் அளவு எண்ணிக்கையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது சனியின் அவரோட நீதித்தட்டு குறையாது, நேராக தான் இருக்கும். சாந்தப்படுத்துறது, நமக்கான ஒரு நல்லவராக மாத்திக்கிறது. அவரை தீபம் ஏற்றி வழிபடும் போது நமக்கான சில தொந்தரவுகள் குறையதை கண்கூடாக பார்க்கலாம். இதெல்லாம் நடக்கிறவங்க நாங்கள் கோ அந்தந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம், பிரபலமான கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோன்றதெல்லாம் அது கிடையாது. நீ மனசொத்து மனம் இறங்கி செய்கின்ற பரிகாரம் ஜெயிக்கும். டூர் போய் பரிகாரம் பண்றது ஜெயிக்காது. ஆத்மார்த்த பரிகாரங்கள் ஜெயிக்கும், வெற்றி அடையும். ரொம்ப அதிக பணம் இருக்கிறவங்க அத்தனை கிலோ எள்ளு வாங்கி தானமா கொடுத்தா ஜெயிக்கும், உடனே நல்லா இருக்கும், உடம்பு பிரச்சனை இல்லாம இருக்கும். சனி தசை சனி புத்தி நடக்கிறவர்கள் அல்லது அர்த்தம சனி அர்த்தாஷ்டம நடக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக இடது கால் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா உடைப்பார், பயமுறுத்தல, அந்த காலில் தொந்தரவு ஏற்படுத்தி காமிப்பார், நான் இருக்கிறேன்றதை நிரூபிப்பார். அதனால அந்த சனி தசை சனி புத்தி இருக்கிறவங்க இது போல வழிபாடு செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாள் இருக்குது. ஆஹ் நாங்க சிவனுக்கே போக மாட்டோம்னா பெருமாள் ஆலயத்துல போய் செய்யுங்க, தப்பு கிடையாது. எங்களுக்கு எது வேணா ஒண்ணுதான், நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும், அம்பாள் ஆலயத்துல கூட ஏத்தலாம், மாரியம்மன் அந்த மாதிரி ஆலயத்துல கூட ஏத்தலாம். ஆனா இதுக்காக செய்றீங்க, அவ்வளவுதான், செய்யுங்க. செய்தால் இந்த தொந்தரவுல இருந்து நீங்க வெளியே வரலாம். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை புகழ்ந்திய மேஷராசி அன்பர்களே, உங்கள் இந்த நாளுக்கான கிரகநிலை மாற்றத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றம் வேணும்னு நினைப்பீங்க. தடுமாற்றமாகி ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அதனால சற்று கவனமும் எச்சரிக்கையோடு இருந்து அதை சரி செஞ்சுக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல செயலை, நல்ல பலன்களை, நலமோடு வாழக்கூடிய ஒரு வகையை இன்று தருகின்றது. ஆனா ஒரு கவனம் என்னன்னா, சகோதர வழி கவனம் தேவை, தந்தை வழி கவனம் தேவை, உறவினர் தந்தை வழி உறவினர்களால ஒரு சில தொந்தரவோ அல்லது ஒரு வேலை சுமையோ, சகோதரர்களை ஒரு வேலை ரெண்டு வேலை செய்யறதுக்கான வழி வாய்ப்போ இருக்கிறது. சற்று கவனம்.
மிதுன ராசி என்பர்களே, இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு. அது எப்படி அற்புதமான நாள்? உங்க நாள் நாள் நல்ல நாளுங்கிறத விட உங்களுக்கான நாள் நல்ல நாள். ஒரு யோகம் அம்சம் தரக்கூடியது. அதாவது தனஸ்தானாதிபதி நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அதுலயே உங்களுக்கு சுகம் வந்துருச்சு. வராத சுகம் இன்று வந்துவிடும். ஆனா ரெண்டு விஷயம் கவனமா இருக்கும், அதுதான் முக்கியம். அதை கையாண்டிங்கன்னா மிதுனத்தை பொறுத்தவரை சூப்பர். கடகராசி என்பர்களே, கடகம் ஏற்கனவே கொஞ்சம் ஆஃப் மைண்ட்ல தான் இருக்கிறோம். இன்னும் வேற நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னா, வார்த்தை கவனம், குடும்பத்தில் இருக்கின்ற உறவு முறைகள் கவனமா இருக்கணும், செய்கின்ற வேலையில் கவனமா இருக்கணும், உங்க செயல்பாடுகளால் அவங்கள மகிழ்ச்சி அடைய வைக்கணும். அதனால நீங்க ரெண்டே விஷயம் அமைதியா இருந்தீங்கன்னா போதும், அதை தானா நடக்கும். எதையா செய்யறேன்னு போய் வாங்கி கட்டிக்காதீங்க, புரியுதுங்களா? அமைதியா இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது பகையும் நெருப்பும் மிச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். மிச்சம் இருந்தால் பயத்தோடு தான் வாழ்வீங்க. அதுக்காக நீங்க அதை போய் தீர்த்துடுவாங்கன்னு சொல்லல. பகையை தெளிவு பண்ணி என் மேல தப்பு இல்லை, உன் மேல தப்பு இல்லை முடிச்சுக்கிங்க. நீங்க ஏதோ புடுங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, அது தப்பு. சிம்மத்தை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய அமைப்புகள் நிறைய இருக்கு. கர்ஜனை வேண்டும், ராஜாதான், எல்லாம் உண்மைதான். ஆனா இந்த நாள் உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி காட்டும், காட்டுகின்ற அமைப்பு இருக்கின்றது. கவனம் தேவை. அதனால கவனமா இருங்க. கடன் வகையில் மாட்டிக்காதீங்க. அல்லது உங்களோட எதிர்பாலின எதிரிகளால துன்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களே, சந்திரன் ராசிக்குள்ள கேது ஆல்மோஸ்ட் உள்ளே இருக்கிறாரு, வெளியில் போக பார்க்கறாரு, போவாரு. போகும்போது உங்களுக்கு ஒரு விடிவு காலம், நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு தான் போறாரு. நிறைய ஆர்வமா இருக்கிறீங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லாது இருந்த போதும் அதை சிறப்பானதாக காட்டிக்கொள்வீர்கள். சிறப்பானதாக ஆக்கி கொள்ளும் கொள்ளும் திறமையும் உங்களிடம் உள்ளது. அதனால இந்த நாள்ல வந்து விரயம் உண்டு. பூர்வீக பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை தீரும். ஒரு கோவில் கும்பாபிஷேகம் அல்லது கோவில் திருப்பணி செய்வதற்கான விஷயம், கோவில் கைங்கரியங்களில் பங்கேற்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு சேரும். அதை செய்து நீங்க மகிழ்ச்சியா இருங்க. கோவில் விஷயங்கள் செய்வதற்கு நீங்க ஆர்வமா இருப்பீங்க. வெற்றி பெறுங்கள் ஆர்வத்தோடு இருந்து.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில இந்த நாள்ல வந்து நீங்க செய்கின்ற பணி சிறக்கின்ற ஒரு நல்ல நாள். அதுதான் முக்கியம். நீங்க செய்யற வேலை ஜெயிக்கும், உங்க முயற்சி வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் தனம், பொருள், புகழ், செல்வாக்கு வந்துகிட்டே இருக்கு, வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனா சகோதர வழி அல்லது உறவு சார்ந்த அமைப்புகள்ல கவனம், அந்த கவனமுடன் இருப்பதனால் வெற்றி அடைவீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் அதுதான். பாசத்துக்கு இறங்கினவங்க இருந்தாலும் அந்த பாசம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் போதுமானது, எக்ஸ்ட்ராவா எதுவும் காட்ட வேண்டியதில்லை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சிறு தடை தாமதம் உண்டு. வார்த்தைகளில் கவனம் தேவை, வேலைகளில் கவனம் தேவை. பயம் உணர்வு வந்துவிடும். அதனால் மிகுந்த கவனத்தோடு இன்றைய நாளை பயணிப்பது மிக மிக நன்மை தரும். கடன் போன்ற அமைப்புகள் அதிகமாவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கடனை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். உற்சாக மனநிலையோடு இருங்கள். தாமதங்கள் தவிர்க்கப்படும். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் இன்று தொந்தரவு இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு வெற்றி, ஒரு செயல் நிர்மாணிக்கப்படக்கூடிய அமைப்புல தான் மகரம் இருக்கு. இன்றைய தினம் எவ்வளவு தொந்தரவுகள் இருந்தாலும், எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும், ஒரு துறை சார்ந்த அந்தந்த துறையில எந்த துறையில இருந்தாலும் அவங்க மகரத்தை பொறுத்த எந்த துறையில இருந்தாலும் நிதானமாக இருந்தவர்கள் சற்று விவேகமாகவும் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த நாளில் இருக்கிறது. சற்று எச்சரிக்கை கவனம் எதிரிகள் விஷயத்தில். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு நாள், அமைதி காக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ஏன்னா வந்து விரயம் வேலை செய்தாவே நம்ம அமைதியாயிடும். பாக்கெட் காலி ஆகுதுன்னா சொல்லுவாங்க, பழமொழியே இருக்கு, கையிருப்பு சுருங்கும் போது செலவை அதிகரிப்போன் முட்டாள். சின்ன வயசுல படிப்போம் நாங்கள் அது. இப்போ அந்த எல்லாம் இல்லை, வேற வேற படிக்கிறோம். அதனால கையிருப்பில் கவனம் இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மீனராசி என்பர்களே, உழைப்பு தேவைப்படுகிறது. உங்கள் உழைப்பு தேவைப்படுகிறது. உழைக்க முன் முன்வாருங்கள். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குங்கள். உழைத்து விட்டு வருபவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள். குடும்பத்திலாவது வெளியிலாவது எல்லோருக்குமே. உங்களோட பே பிரச்சனையை பேச்சை மட்டும் பெருசா பேசாதீங்க.
அதுதான் கவனமா இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாளா இருக்கிறது. சுக்கிரன் ராகு சேர்க்கை ஒரு யோகம் தருகின்ற அமைப்பு. விரைவில் உங்கள் பொன்னகைகள் புன்னகைகளோடு உங்கள் இல்லத்தில் வந்து சேரும். தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அம்மன் சூறைக்கு சென்று வந்தவுடனே உங்கள் வேலைகளை முடித்து தருவாள். எல்லா மீனராசிக்காரர்களுக்குமே ஏன் உங்களை அம்பாள் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்ற காரணமே அதுதான். தடை தாமதங்கள் இருக்கு, ஏழரை சனி இருக்கு, இருந்தாலும் இப்ப எல்லாமே கொடுக்கணுமே, வந்துதானே கொடுக்கணும். வந்துகிட்டே இருக்கிறார், கொடுக்கவே இப்ப தயாராயிட்டார், புரியுதுங்களா? ஆனா அடுத்து வர சனியில கொஞ்சம் ஜா- கவனமா இருக்கணும். எந்த வார்த்தையும் கரெக்டா பயன்படுத்தணும், எந்த விஷயம் விட்டுறக்கூடாது, இழுத்து பிடிக்கவும் கூடாது. ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.